Ayyanarthunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். எதிர்பாராம சேரனுக்கும் சந்தாவுக்கும் திருமணம் நடக்க போகுது. எந்த தாலியை கார்த்திகா கழுத்துல கட்டுறதுக்காக எடுத்தாரோ அதே தாலியை நைட்டோட நைட்டா சந்தா கழுத்துல சேரன் கட்ட போறாரு. இங்க வீட்டுல எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சேரன், சந்தாயா, பாண்டியன், சோழன், நடேசன், நிலான்னு சொல்லி எல்லாரும் சிரிச்சு பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வெளியில பார்த்தா கல்லை இட்டு எடுத்து வீட்டுக்குள்ள எறிகிறாங்க. டம்முன்னு சத்தம் கேட்கவும் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்தா திரும்பி பாக்குறாரு. எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்து எந்திரிச்சு பாக்குறாங்க. வெளியில நாலஞ்சு தடிமாடு மாதிரி பார்த்தா மொரட்டு மொரட்டு ஆளா கையில அருவாளு கட்டை அப்படின்னு சொல்லி வெளியில காய் போயின்னு பார்த்தா ஹிந்தியில கத்திக்கிட்டு இருக்கானுங்க. எல்லாம் பார்த்தா சேட்டான்களா இருக்கானுங்க. வெளியில வந்து நடேசன் பாக்குறாரு. நடேசனும் பார்த்தா ஹிந்தியில கத்திக்கிட்டு இருக்காரு. என்னடா வேணும், எதுக்குடா இப்ப வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா ஹிந்திலே ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்கான். எப்பரா ஏன் முறை பொண்ணை கூட்டிட்டு வந்து ஓ வீட்டுல வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஹிந்தியில கத்தவும் அதை நடேசன் பார்த்துட்டு, டே சேரா, இவங்க எல்லாம் இந்த பிள்ளை விட்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க போல, இந்த பிள்ளைய எப்படி இங்க கூட்டிட்டு வந்து வைக்கலாம்னு சொல்லி ஹிந்தியில கத்திக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும் அப்பதான் பார்த்தா சேரன் சொல்றாரு, அந்த பொண்ணுக்கு தான் உங்களை கட்டிக்கிற விருப்பம் இல்லைன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு அந்த பொண்ணை போட்டு தொந்தரவு பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் அமைதியா நல்ல பிள்ளையாட்ட பேசவோ அவங்களுக்கு பார்த்தா ஒண்ணுமே புரியல. ஆமா அடா, நீ ஹிந்திக்காரங்கிட்ட போய் நீ தமிழ்ல பேச அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்தா சேரன் சொன்னதையே அப்படியே ஹிந்தியில பேசுறாரு. அப்பதான் அந்த பக்கம் இருக்கிறவங்க பார்த்தா ஒழுங்கு மரியாதையா சந்தாவை எங்க கூட அனுப்பிடுங்க, அப்படி அனுப்பல வீடையா அடிச்சு உடைச்சு தும்சம் பண்ணிட்டு போயிரும் அப்படின்னு சொல்லி ஹிந்தியில கத்தவும் பின்னாடியே பார்த்தா இங்க அனிசு ஓடியாந்துகிட்டு இருக்காரு. அனிசை பார்த்ததுமே சேரன் கேட்கிறாரு, என்ன அனிசு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், பயா பயா மன்னிச்சிருங்க பயா, நான் என்னென்னமோ சொல்லி பார்த்தேன் வீட்டுல, இவன் கேட்கவே இல்லை, என்னைய மிரட்டி அடிச்சு கேட்டானுங்க பயா, அடி தாங்க முடியாம நான் சொல்லிட்டேன் பையா, இந்த மாதிரி என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டேன் பையா, என்னைய மன்னிச்சிருங்க பையா அப்படின்னு சொல்லி அனிசு சொல்லவும், சரி சரி அனிசு, என்ன இப்படி நாலஞ்சு பேரா வந்து வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்படி இருந்தா எப்படி சந்தா அவங்க கூட போவா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லையில, இல்ல பையா சந்தாவை அனுப்பிடாதீங்க பையா, என்னைய போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டானுங்க பையா, சந்தாவை அங்கே கூட்டிட்டு போனாலும் கொடுமைப்படுத்துவானுங்க பையா, சந்தாவை அனுப்பிடாதீங்க பையா, உங்க காலில் விழுந்து கேட்கிறேன் பையா அப்படின்னு சொல்லிட்டு அனிசு பார்த்தா சேரன் காலில் விழுகும். முதல்ல அந்த அனிசு எந்திரி அனிசு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா அனிசை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நடேசன், டேய் உங்களுக்கு இப்ப என்னடா வேணும், அந்த பிள்ளைக்கு விருப்பம் இல்லடா, அந்த பிள்ளை வராதுடா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசன் சொல்லவோ அப்பதான் அனிசு ஹிந்திலே சொல்லிக்கிட்டு இருக்காரு, பையா நீங்க தப்பா நினைக்கலனா நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறட்டுமா அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கவும், என்னன்னாலும் சொல்லு அனிசு அப்படின்னு சொல்லி சேரன் சொல்றாரு. அப்பதான் அனிசு, டேய் இங்க பாருடா, சந்தாயாக்கும் இவருக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, இவரைத்தான் சந்தா கல்யாணம் பண்ணிருக்கா, இவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆயிருச்சுடா, கல்யாணம் ஆனவங்களை எதுக்குடா அப்படி போட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும் இதை பார்த்தா நடேசன் கேட்டுட்டு பயங்கரமா அதிர்ச்சியில நிக்கிறாரு. ஹிந்தியில அனிசு சொல்லவும் நடேசனுக்கு புரியுது, சேரனுக்கு ஒண்ணுமே புரியல. சந்தாவும் அதிர்ச்சி ஆயிறாங்க. என்ன அனிசன் எப்படி சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சந்தா பாத்துக்கிட்டே இருக்காங்க.
என்னப்பா என்ன அனிசு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், டேய் அவன் என்ன சொல்லியிருக்கான்னு தெரியுமா, உனக்கும் சந்தாயாவுக்கும் கல்யாணம் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டான், அதைத்தான் அவங்க சொன்னவும் அவன் அதிர்ச்சியில பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசன் சொல்லவும், என்ன அனிசு இப்படி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், அதான் பையா உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டேல பையா, வேற வழி இல்ல, இவனுங்களை இங்க இருந்து துரத்தன்னா வேற வழியே கிடையாது பையா, இவங்களை அனுப்பணும்னா இதுதான் பையா வழி, சந்தாயாக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா அவன் போயிருவாள் பையா, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அனிசு சொல்லவும், இதெல்லாம் கேட்டுட்டு பார்த்தா அனிசோடைய சொந்தக்காரனுங்க அதெல்லாம் நம்ப முடியாது, கழுத்துல தாலி இல்ல ஒண்ணும் இல்ல, நகி நகி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தா ஹிந்தியில கத்திக்கிட்டு கிடக்கானுங்க. ஐயோ பையா நம்ப மாட்டேங்கிறானுங்களே பையா அப்படின்னு சொல்லிட்டு அனிசு சொல்லவும், என்னங்க அனிசு நீங்க பாட்டுக்க அண்ணனுக்கும் உங்க தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க, அதை அவங்க நம்ப மாட்டேன்னு சொல்றாங்க, அதுக்காண்டி அவங்க கண்ணு முன்னாடி தாலியா கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், நடேசனுக்கும் பார்த்தா இது நல்ல ஐடியாவா தோணுது. எப்படினாலும் கல்யாணம் பண்ணிட்டா சேரனுக்கு கல்யாணம் ஆயிருமே, நாடகத்துக்கு தாலி கட்டினா என்ன, நெஜத்துக்கு தாலி கட்டினா என்ன, டேய் இப்ப என்னடா உங்க கண்ணு முன்னாடி தாலி கட்டி கட்டணுமாடா, தாலி கட்டி காமிச்சா நீங்க நம்புவீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், அப்பதான் சேரன் அப்பா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், கொஞ்சம் அமைதியா இருடா, இந்த பிள்ளை வாழ்க்கையை காப்பாத்தனா வேற வழி இல்ல, எப்படி சோழன் பையன் நிலா வாழ்க்கையை காப்பாத்தணும்னு சொல்லி தாலி கட்டி கூட்டிட்டு வந்தியா, அந்த மாதிரி இந்த பிள்ளை வாழ்க்கையை காப்பாத்தன்னா இவங்க கண்ணு முன்னாடி இந்த பிள்ளைக்கு நீ தாலி கட்டி தான்டா ஆகணும் அப்படின்னு சொல்லி நடேசனும் சொல்லிடுறாரு. சேரன் பார்த்தா திரு திருமளிக்கவும், பயா பயா எனக்காக பயா, சந்தாயாக்காக பயா, இப்படி ரவுடி கூட்டத்துல போய் சந்தாயா மாட்டலாமா பயா, எனக்காக பயா, கொஞ்சம் பொறுத்துக்குங்க பயா, ஒரு நடிப்பு மட்டும்தானே பயா அப்படின்னு சொல்லிட்டு அனிசும் கெஞ்சுறாரு. இதை பார்த்துட்டு சந்தாயாவும் வேற வழி இல்லாம இங்க ஹிந்திலேயே பார்த்தா சேரன் கிட்ட அழுது கெஞ்சி கதறாங்க. சரிப்பா சரி நீ அழுகாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், அப்பதான் பார்த்தா சோழன் பாண்டியன் பல்லவன் அண்ணே நடிப்புக்காகத்தானே நீ அவங்க கழுத்துல தாலி கட்டினா அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க சரி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி போயிருவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சமாதானப்படுத்தவும், அப்பதான் பார்த்தா நிலாமாண்ணா எங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுக்காக நானும் சோழனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோமோ, இப்ப இவங்க கிட்ட இருந்து இவங்க தப்பிக்கணும்னா வேற வழி இல்லைன்னா நீங்க சந்தா கழுத்துல தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலாவும் சொல்லிடுறாங்க. டே சோழா வீட்டுக்குள்ள தாலி இருக்குல்லடா போய் அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், இந்தா போறேன் அப்படின்னு சொல்லி சோழன் பார்த்தா போய் வேகமா ஓடி போய் தாலி எடுத்துட்டு வந்து கையில கொடுக்குறாரு. வீட்டு வாசல்லையே பார்த்தா இங்க சேரன் கையில தாலியை கொடுக்கவும் சந்தாவும் நிக்கிறாங்க. டேய் இப்ப பாருங்கடா, என் மகன் அந்த பிள்ளை கழுத்துல தாலி கட்டுவான், இனிமேலு சேரனுடைய பொண்டாட்டி சந்தா தாண்டா, சந்தா எங்க வீட்டு மருமகடா, இனிமேல் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஹிந்திலேயே பார்த்தா நடேசன் சொல்லவும் அவனுங்க பார்த்தா அமைதியா நின்னு பாத்துக்கிட்டே இருக்கானுங்க. அதான் தாலியே கட்டலையே அப்புறம் என்ன நாங்க சந்தாவை கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து கையை பிடிக்கவும், அப்பதான் பார்த்தா சேரன் அவனுடைய கையை பிடிச்சு நான் தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கோவத்துல பார்த்தா இங்க சந்தா கழுத்துல தாலி கட்டுறாரு. சந்தாவும் பார்த்தா ஏத்துக்கிறாங்க. தாலி கட்டி முடிச்சதும் நான் தாலி கட்டிட்டேன், இனிமேலு சந்தா இங்கதான் இருப்பாங்க, சந்தா என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லி சேரனுடைய வாயாலேயே சொல்லிடுறாரு. இதை வந்தவங்க எல்லாம் பார்த்துட்டு என்ன பேசுறான்னு அவங்களுக்கு தெரியல. அப்பதான் ஹிந்திலே அனிசு சொல்றாரு, சேரன் வந்துட்டு சந்தா கழுத்துல தாலி கட்டிட்டாரு, சந்தா வந்துட்டு சேரன் மனைவி, இனிமேல் இங்க வந்து பிரச்சனை பண்ணாத, அப்படி பிரச்சனை பண்ணினா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி அனிசு சொல்லவும் வந்தவனுங்கெல்லாம் பார்த்தா ஹிந்திலேயே கத்திட்டு போயிடறானுங்க. அப்பாடா போயிட்டானுங்க அப்படின்னு சொல்லி அனிசு சொல்லவும் சந்தாயா பார்த்தா சேரன் கழுத்துல கட்டின தாலி எடுத்து பாக்குறாங்க. இப்படி தாலி கட்டியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சந்தாயா பாக்குறாங்க. சேரனும் பார்த்தா சந்தாவை பாக்குறாங்க. என்னன்னே உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், டேய் என்னடா நீங்க தானடா கட்டு கட்டுன்னு சொன்னீங்க, இப்ப கல்யாணம்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், நீ சும்மா கட்டினியோ நாடகத்துக்காக கட்டினியோ, ஆனா எப்படியோ அவங்க கழுத்துல நீ தாலி கட்டிட்ட, தாலி கட்டினாலே அவங்க உன் மனைவி தானே, நான் நிலா கழுத்துல தாலி கட்டணும்னு நினைச்சு கட்டல, ஆனா தாலி கட்டிட்டேன், ஆனா நிலாவை நான் மனைவியை தானே பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும் நிலா பார்த்தா இங்க சோழனை முறைச்சு பாக்குறாங்க. இல்லைங்க என் மனசுல இருக்கிறது தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், எப்படியோடா சேரா உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, உனக்கு கல்யாணம் ஆகாது கல்யாணம் ஆகாதுன்னு சொல்லி ஊருக்கார ஜோசியெல்லாம் சொன்னது போக கடைசியில பார்த்தா வீட்லயே உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும், அப்பா என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், என்னடா அந்த பிள்ளை கழுத்துல தாலி கட்டிட்டு அந்த பிள்ளைய குடும்பம் நடத்து, அந்த பிள்ளை இந்த வீட்டு மருமகத்தே அப்படின்னு சொல்லி நடேசன் பாட்டுக்கு போயிறாரு. இங்க பார்த்தா சந்தா சேரன் அனீஸ் மூணு பேரும் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. என்ன அனீஸ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவோ, இல்ல பையா உங்களுக்கு சந்தாயாவை பிடிக்குமா அப்படின்னு சொல்லி அனீசு கேட்கவும், சந்தாயாவை பிடிக்கும்டா அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், இல்ல பையா உங்க வழக்கத்துப்படியே தாலிய சந்தா கழுத்துல கட்டிட்டீங்க, உங்க வழக்கத்தின்படி தாலி கட்டுனாலே மனைவி தானே, சந்தாயா கழுத்துல நீங்க தாலி கட்டியிருக்கீங்க, அப்ப சந்தாயா இனிமேல் உங்க மனைவி தானே அப்படின்னு சொல்லி அனிசு சொல்லவும், ஏ அனிசு நீ எப்படி சொல்ற, ஆனா சந்தாயா அதை ஏத்துக்கிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லையில சந்தாயா பார்த்தா வெக்கப்பட்டு தலையை குனிறாங்க. அதை பார்த்ததுமே சேரன் புரிஞ்சுக்கிறாரு, சந்தாயாவுக்கும் இதுல விருப்பம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் புரிஞ்சுக்கிறாரு. எப்படியோ பார்த்தா அடிதடியா நடந்து சேரனுக்கும் சந்தாவுக்கும் கல்யாணமே நடந்துருது.